எங்கிருந்தோ ஒரு அன்பின் குரல் ஒன்று செவியினில் கேட்கின்றது. எங்கிருந்தோ ஒரு அன்பின் குரல் ஒன்று செவியினில் கேட்கின்றது. குரல் கேட்ட பின்னாலே துன்ப புயல் எல்லாமே பறந்தே ஓடியது. குரல் கேட்ட பின்னாலே துன்ப புயல் எல்லாமே பறந்தே ஓடியது. என்னை வாழ வைத்தது இன்று பாட வைக்குது. அது நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவின் அன்பது. என்னை வாழ வைத்தது இன்று பாட வைக்குது. அது நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவின் அன்பது. எங்கிருந்தோ, எங்கிருந்தோ, எங்கிருந்தோ ஒரு அன்பின் குரல் ஒன்றென் செவியினில் கேட்கின்றது. எங்கிருந்தோ ஒரு அன்பின் குரல் ஒன்றென் செவியினில் கேட்கின்றது.